வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, எண்ணங்கள் புத்தகத்தின் தலைப்பு முப்பதில் இருக்கோம். நம்ம இது வரைக்கும் நாம் பகுதி இருபத்தி ஒன்பதை முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பகுதி முப்பதில் இருக்கோம். டாக்டர் எம்எஸ் உதயமூர்த்தி அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நம்ம நன்றி செலுத்திப்போம். இந்த வீடியோடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் பார்த்து படிக்கும் விதமாகவும் கேட்டு புரிஞ்சுக்கும் விதமாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க, பகுதி முப்பது பாராட்டும் உள்ளம் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். நமது உள்ளத்திலே பயம், பொறாமை, கவலை, பேராசை, காமம் என்று பல தடைக்கற்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இத்தடைகளினால் நமது நல்ல எண்ணங்கள் வெளியே சென்று தங்கள் காரியங்களை நிகழ்த்துவது தடைபடுகிறது. அதுபோலவே வெளியிலிருக்கும் பிரபஞ்ச அறிவிலிருந்து நமக்கு நல்ல யோசனைகளும் வழிமுறைகளும் நம்மை வந்தடைவதை இத்தீய உணர்ச்சிகள் தடுக்கின்றன. மனம் இத்தீய உணர்வுகளில் சிக்காத போதுதான், மனம் நிச்சலமாய் இருக்கும்போதுதான் மனத்தின் ஆக்க சக்திகள் வேலை செய்கின்றன. பல பெரியவர்களை பற்றி எண்ணி பாருங்கள். நாட்டை துண்டாட வேண்டும் என்று ஜின்னா சொன்ன போதும் காந்தி அதற்காக அவரை வெறுக்கவில்லை. கீழான உணர்ச்சிகளான பொறாமை, வெறுப்பு போன்றவை உள்ளே புக காந்தி இடமே கொடுக்கவில்லை. தாம் வழக்கறிஞராய் இருந்த போதிலும் வழக்கில் தாம் வெற்றி பெற வேண்டும் என்று காந்தி விரும்பியதில்லை. வழக்கு சுமூகமாக இரு தரப்பிற்கும் ஏற்ப முடிய வேண்டும் என்றே அவர் பாடுபட்டார். அங்கே வஞ்சம் தீர்க்கும் உணர்வு இல்லை. வாதத்திற்குரிய பிரச்சனைகளிலும் தகராறுகளிலும் நாம் நாமும் உயர வேண்டும், எதிரியையும் உயர்த்த வேண்டும். முன்னைவிட நெருக்கம் நிறைந்த நண்பர்களாய் முடிவில் கடைசிக்காரர்கள் ஆக வேண்டும் என்பதுதான் காந்திஜியின் தத்துவம். இத்துடன் ஒருவரை ஒருவர் தூற்றிக்கொள்ளும் இன்றைய அரசியல்வாதிகளை ஒப்பிட்டு பாருங்கள். கெட்ட உணர்ச்சிகளை, தீய எண்ணங்களை அகற்ற ஒரு வழி இருக்கிறது. எல்லாவற்றையும் உருவகப்படுத்துங்கள் என்கிறார் மனநூலார். நமது கோபம், ஆத்திரம், வெறுப்பு எல்லாவற்றையும் எழுதி ஒரு பெட்டியில் போடுங்கள். இவ்வுணர்வுகள் மனத்தை விட்டொழியும். அல்லது எல்லாவற்றையும் எழுதி ஊமைத்துரை செய்தது போல சுக்கு நூறாய் கிழித்து காற்றில் ஊதுங்கள். பயத்தை எழுதி கொளுத்துங்கள். தீய எண்ணம் தோன்றும் போது அருகில் உள்ள மின்சார விளக்கை நிறுத்தி அறையை இருளடையச் செய்யுங்கள். அவ்வெண்ணங்கள் மனத்தில் இருண்டு போகும் என்கின்றனர். சிறிய விஷயங்களை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? அதனால் ஒன்றும் தலை போய்விடாது. பெரிய விஷயங்களை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கவலைப்பட்டாலும் அதன் விளைவுகள் மாறப்போவதில்லை. ஆகவே எப்படி பார்த்தாலும் சிறிய விஷயங்களுக்கோ அல்லது பெரிய விஷயங்களுக்கோ கவலைப்படுவதில் அர்த்தமே இல்லை.
தனி மனித முன்னேற்றத்திற்கு பெரிய தடையாய் இருப்பது மனிதன் தன் மனத்தில் பிறரை பற்றி கொண்டுள்ள பொறாமை, வெறுப்பு போன்ற உணர்ச்சிகளே. இவ்வுணர்ச்சிகளே நம்மை சங்கிலியாய் பிணைத்து நம்மை கட்டி போடுகின்றன. நாம் இதை உணரும் போது, நாம் இதை அகற்றும் போது தவயோகிகளின் கருணை நம்மிடமிருந்து புறப்படும். வாழ்வில் முன்னேற வாழ்வில் புதுமை தேவை. போன பாதையில் போய் பல புது விஷயங்களும் புது வழிகளும் கண்டுபிடிக்கப்படுவதில்லை. புதிய சிந்தனை, புதிய வழி என்று நம்மிடம் புதுமை விரும்பும் மனோபாவமும் புதிய பாதையில் நடக்க தைரியமும் வேண்டும். ஒரு குடும்பத்தில் எல்லோரும் விவசாயிகளாக இருக்கும்போது ஒருவர் விஞ்ஞானியாக விரும்பினால் அதற்கும் தைரியம் வேண்டும். பிற எதிர்ப்புகளை சமாளிக்கும் துணிவு வேண்டும். பெரிய சனாதன குடும்பத்தில் பிறந்த பெண் சினிமா நடிகையாக விரும்பினால் அதற்கு அசாதாரண தைரியம் வேண்டும். புதிய கருத்துகள் மூளையில் புதிய புரத பொருட்களை உருவாக்குகின்றன என்கிறார்கள் மூளை மருத்துவர்கள். புதிய வழியில் செல்லும் போது பெரும்பாலோர் எதிர்பார்ப்பார்கள், எதிர்ப்பார்கள், கண்டிப்பார்கள், பயமுறுத்துவார்கள். கொஞ்சம் மாறுபட்ட உடை உடுத்தி கொண்டு வெளியில் சென்று பாருங்கள். நமது ஊரில் எல்லோரும் நமது உடையை பற்றியே குறிப்பிடுவார்கள். உடைக்கே இப்படி என்றால் மனமொத்து காதல் திருமணம் செய்து கொள்வதை பற்றி கேட்கவே வேண்டாம். பொது அபிப்பிராயம் நம்மை பயமுறுத்தலாம். ஆனால் அதற்காக பொது அபிப்பிராயம் என்றும் சரியாக இருக்கும் என்பதல்ல உண்மை. பொதுமக்கள் எப்போதுமே சாயுற பக்கமே சாயும் செம்மறியாடுகள். ஆனால் நமக்கு நமது கொள்கைகளில் உறுதி வேண்டும். பிறர் கண்டனத்தை கண்டு கலங்காத உள்ளம் வேண்டும். சில சமயம் நாம் காலத்திற்கு முன்னால் இருப்போம். பெர்னாட்ஷாவின் கருத்துக்களும் பெரியாரின் கருத்துக்களும் காலத்திற்கு முன் வந்தவை. ஆனால் அவர்களோ வல்லுன வலுவான மனிதர்கள், கொள்கைகளில் உடும்பு பிடி கொண்டவர்கள். வயதிற்கு நாம் மதிப்பு தர வேண்டும். ஆனால் வெறும் வயதை காட்டி பயமுறுத்த நாம் அனுமதிக்க கூடாது. பதவி நிரந்தரம் அல்ல, நமது சத்திய நெறியே நிரந்தரம் என்பதை நாம் உணரும்போது பதவி, வயது, அதிகாரம், பழமை எல்லாம் பொடி பொடியாக உதிர்கின்றன. பாராட்டுவது ஒரு வளர்ந்த மனப்பான்பு. பாராட்டு எங்கு தேவையோ அங்கு பாராட்ட வேண்டும். பிறரை பாராட்டும் போது நாம் உயர்கிறோம். பாராட்டப்படுபவர் உற்சாகத்தால் தன்னம்பிக்கை பெற்று மேலும் உயர்கிறார். இருபதாம் நூற்றாண்டின் முறை முற்பகுதியில் கல்கி மகத்தான மறுமலர்ச்சியை தமிழ்நாட்டில் தோற்றுவித்தார். கலையில், இசையில், நாட்டியத்தில், சிற்பத்தில், இலக்கியத்தில் என்று அவர் தோற்றுவித்த மறுமலர்ச்சியை நாளை சரித்திரம் எழுதும். எங்கு யார் யார் நல்ல வேலை செய்கிறார்களோ அவர்களை கண்டெடுத்து பாராட்டினார். ராஜாஜியை பாராட்டினார், எஸ் எஸ் சை பாராட்டினார், காந்தியை மாந்தருக்குள் ஒரு தெய்வம் என்றார், நேருவை மனிதகுலம் மாணிக்கம் என்றார், அண்ணாவை தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா என்றார். அதை போலவே அண்ணாவும் வ ரா என்ற அந்த பெரிய எழுத்தாளரை அக்ரகாரத்தில் பிறந்த அதிசய பிறவி என்று மனதார பாராட்டினார். நினைவில் கொள்ளுங்கள், கோயில் தேவாரமும் திருவாசகமும் பாடும்போது, அர்ச்சனை செய்யும் போதும் நாம் கடவுளை புகழ்கின்றோம், பாராட்டுகிறோம். கடவுள் சொல்கிறாரா பாராட்டு என்று? இல்லை.
எதை பாராட்டுகிறோமோ அதுவாக நாம் மாறுகிறோம். அதுதான் உண்மை. கடவுளைத்தான் தலைவனைத்தான் பாராட்ட வேண்டும் என்பதில்லை. நமக்கு கீழே வேலை செய்வோரை நாம் பாராட்ட வேண்டும். அடிநிலையிலுள்ளோர் தன்னம்பிக்கைக்காக தன்னம்பிக்கைக்காக ஏங்கி மேல் நோக்குகின்றனர். தயங்காது பாராட்டுங்கள். பாராட்டு பல நல்ல காரியங்களையும் அற்புதங்களையும் செய்ய தூண்டுகிறது. இனிய வார்த்தைகள் இருக்கும்போது இன்னாத வார்த்தைகளை நாம் ஏன் உபயோகிக்க வேண்டும்? பழமை இருக்கும்போது பழம் இருக்கும்போது காயை கடிப்பார்கள். ஒரு மனிதனை கேவலமாக நடத்துவதன் மூலம் நாம் அவனிடமிருந்து முதல் தரமான வேலையை எதிர்பார்க்க முடியாது. நாம் முதல் தரமான மனிதராக இருக்க வேண்டுமெனில் நாம் எல்லோரையும் முதல் தரமாக நடத்த பழக வேண்டும். முதல் தரமான எண்ணங்களை பாராட்டும் பெருந்தன்மை மிக்க எண்ணங்களை உள்ளே விடுங்கள், உயருங்கள். இது வரைக்கும் நம்ம முப்பது பகுதிகளை முடிச்சிருக்கோம். இந்த சேனலுக்கு, இந்த வீடியோக்கு நீங்கள் புது நபராக இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எண்ணங்கள் புத்தகத்தை நீங்கள் படிக்கணுன்னாக்கா நான் ஃபஸ்ட் கமெண்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாருக்கா தேவைன்னு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.